எப்படி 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 ஒரு சாக்லேட்டுக்கு போடுற சண்டையை பாருங்க, அவன் விட மாட்டான். ஆ வா, இந்தா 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 வா, இந்தா இந்த சாக்லேட் பைத்தியம் இது. இந்தா சாக்லேட் எப்படி சாப்பிட்ற பாருங்க. ம் இது சாக்லேட்டு நான் சொல்கிறேன், ஸ்நாக்ஸ் ஐட்டத்துக்கு அலையிறாங்க மேடம். சாக்லேட்லாம் நல்லா சாப்பிடுவான். சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. இன்னும் வேணுமா பாருங்க, சாக்லேட் சாப்பிட்டாச்சு, இன்னும் வேணுமா மேடத்துக்கு?
உன் cat அவளை தின்ட்டா. அது பத்த.
வேணுமா? இன்னும் வேணுமா? எப்படி நாக்கு எப்படி லுல்லுன்னு அலையுது பாருங்க. ஆ பாருங்க, எல்லாரையும் கேட்கும். ஏய் நீ கொடு நான் கொடு, எல்லார்ட்டையும் கேட்கும். என்ன என்ன ஒரு பாக்கெட் வாங்கி, ஹேய் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு சொல்லிட்டா சாக்லேட் பைத்தியம். எங்கே பாரு அண்ணன் வந்திருக்கான் பாரு, அண்ணன் நெட்டுக்கு இந்த அண்ணாட்ட போ பாருங்க. என் பையன் வந்திருக்கான், பெரியவன் வந்திருக்கான், அவங்ககிட்ட எப்படி போகிறா பாருங்க. என்ன வேணும்? அங்கே வா, கடைக்கு போகிறான், போறியா? சாக்லேட் வாங்கிருவான் போ. எப்படி கூப்பிடுது பாருங்க. சாக்லேட் வாங்கிருவான் போ, அண்ணன் கூட போ. எப்படி அண்ணன் போகிறான் போ, அண்ணன் வா, அண்ணன் கடைக்கு போகிறான் போ. போறியா? அண்ணன் கடைக்கு போகிறான். பெரியவங்கிட்ட போவான். எப்படி அவனை வாங்கித்தான், எப்படி கேட்குதா பாருங்கங்க. அவங்ககிட்ட போய் வாங்கித்தான்னு கேட்குறது. சின்னவனை பார்த்தா அவனை கேட்குறது. என்ன சாக்லேட்டுக்கு இவ்வளோ ஃபைட்டு? என்ன சாக்லேட் பைத்தியம், என்ன வேணுமா? ஆ ஏ சாக்லேட் வேணுமா? வேணுமா? எப்படி சரியான ஆள், எல்லார்கிட்டையும் போவான். இப்போ என் பொண்ணுக்கிட்ட போய் சாக்லேட் குடுறி, ம் நல்லா ஃபுல்லாக கேளு. இந்த இப்போ வாங்கிட்டு சொல்கிறேன் இரு. பாருங்க மேடம், பாருங்க கடையில் போய் மெனக்கெட்டு வாங்கிட்டு வந்து சாக்லேட் சாப்பிடு, இந்த இருக்கு சாப்பிடு. இப்படி சாக்லேட்டு கலையிறாங்க. ஒரு சாக்லேட் சாக்லேட் கேக்கு எல்லாமே சாப்பிடுது. வித்தியாசமான பூனையாக இருக்குது. சாப்பாடு மட்டும் இறங்காது மேடத்துக்கு. மேடம் எட்டியே பார்க்க மாட்டா, ஏதாவது சாப்பிட்றப்ப கூப்பிட்டா சாப்பிடு சாப்பிடு. இப்போ வேறு சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்கு. சாக்லேட் பைத்தியம். சாப்பிட்டுட்டு டப்பா எடுத்து தூங்கு.